அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். பொருளைச் சேர்த்தல் வேண்டும், அதுவே பகைவரின் செருக்கை அழிக்கும் ஆயுதமாகும். அதைவிட கூரிய ஆயுதம் வேறு இல்லை. பொருளைச் சேர்த்தல் வேண்டும், அதுவே பகைவரின் செருக்கை அழிக்கும் ஆயுதமாகும். அதைவிட கூரிய ஆயுதம் வேறு இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.